வணக்கம் தூத்துக்குடி கால்துவல் காலனி திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளி சார்பில் வணக்கம் தூத்துக்குடி கால்டுவல் காலனியில் அமைந்துள்ள திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளியானது கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நமது பகுதியின் மேம்பாட்டிற்காக கல்வி பணி ஆற்றி வருகிறது ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது தூத்துக்குடி ரோமன் கத்தோலிக்க நிர்வாக ஸ்தாலும் பள்ளியில் அரசு சம்பளம் பெறும் ஏனைய ஆசிரியர்களால் தங்களின் சம்பளத்திலிருந்து ஆறு ஏழு எட்டு வகுப்புகளில் சுயநிதி பிரிவில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு மத பாகுபாடின்றி மத தொடர்பற்று மனித நேயத்தோடு நம் பள்ளி பணியாற்றுகிறது சம்பளம் தரும் இலவச வாகனம் மேல் வசதி செய்யப்பட்டு இலவச கல்வி வருகிறது நமது பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்புகளுக்கு இலவச சீருடை இலவச புத்தகம் இலவச நோட்டுகள் மதிய உணவு அரசின் சத்துணவு வழங்காத பட்சத்திலும் வழங்கப்பட்டு வருகிறது சுகாதாரமான விளையாட்டு மைதானம் வகுப்பறைகள் தரமான ஆசிரியர்களால் பாடம் கற்பிக்கப்பட்டு வருகிறது ஆண் பெண் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனி கழிவறை சுகாதார முறையில் மிகவும் சிறப்பாக நமது பள்ளியில் மட்டுமே நான்கு ஸ்மார்ட் கிளாஸஸ் மூலம் பாடம் கற்பிக்கப்பட்டு வருகிறது அரசின் நிதி உதவி நடுநிலை பள்ளிக்கு இல்லாத போதும் நான்கு ஸ்மார்ட் உள்ள ஒரே தமிழ் வரை கற்றுக் கொடுக்கும் பள்ளி நம்ம நல்ல பழக்கத்தையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும் பள்ளி திருக்குடும்பள்ள கூறும் சார்ந்த பள்ளி திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளி கடந்த முப்பத்து ஐந்து ஆண்டுகளாய் நமது பகுதியில் இலவசமாக கல்வி கற்றுக் பள்ளியில் தங்களின் பிள்ளைகள் சேர்க்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான மாணாக்கர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் நம் பள்ளியில் சேர்த்து பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம் புதிதாக சேரும் மாணாக்கருக்கு சீருடை ஒரு செட் இலவசமாக வழங்கப்படும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் நம் பள்ளியில் மாணாக்கர் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக்க பீச் வாலிபால் வாலிபால் கேரம் ஸ்பேட் ஈஸி டேக் வாண்டோ போன்ற பாடம் சாரா கூடுதல் செயல்பாடுகள் இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் நம் பள்ளியில் பயின்று பல்வேறு துறைகளிலும் மாணவர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர் குறிப்பாக காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையிலும் ஆசிரியராகவும் நர்ஸாகவும் கிராம நிர்வாக அலுவலராக வருவாய் ஆய்வாளராக கப்பலில் எலக்ட்ரிக்கல் ஆபிசராக பணியாளராகவும் மேனேஜராகவும் தமிழ்நாடு தலைமைச் செயலகத்திலும் பணியாளராக பணி செய்து வருகிறார்கள் என்பதையும் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் சிறப்புமிக்க பள்ளியில் உங்கள் பிள்ளைகளையும் சேர்க்க வாரீர் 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 என்று அன்புடன் அழைக்கின்றோம் நன்றி வணக்கம் வணக்கம்